உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். மாற்றம் என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறார் மாமேதை மார்க்ஸ் அவர்கள். தனி உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யடா, தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்கிறார் நமது மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். எனவே இந்த மாற்றம் என்பது நம்மிடமிருந்து, நம் ஒவ்வொருடமிருந்து வரவேண்டிய ஒன்று. அது ஒரு சொல் அல்ல, அது செயல். இது நம்மால் நடத்த முடியுமா? இது சாத்தியப்படுமா? இது ஆகக்கூடிய காரியமா என்றெல்லாம் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நிகழ்வுகள் சரித்திரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அண்மையில் டெல்லியை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கே பாரதிய ஜனதா, காங்கிரஸ் என்ற மிகப்பெரிய தேசிய கட்சிகள் போட்டி போட்டது. ஆனால் புதிதாக வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த இரண்டு பெரும் இயக்கங்களையும் தோற்கடித்துவிட்டு அதிகாரத்தை, ஆட்சியை கைப்பற்றினார். யாரும் எதிர்பார்க்கல. காங்கிரஸை விட்டால் பாரதிய ஜனதா தான், பாரதிய ஜனதா விட்டால் காங்கிரஸ் தான் என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் இரண்டு பேரையும் விட்டால் ஒரு புதிய ஆற்றல், ஒரு தூய ஆற்றல் என்று ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி காட்டினார் அரவிந்த் கெஜ்ரிவால். அதை போல மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் விட்டால் கம்யூனிஸ்ட், நீண்ட காலமாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஆட்சி செய்து வந்தது. அதற்கு மாற்றாக காங்கிரஸ் தான் இருந்து வந்தது. இந்த கட்சிகளை மாற்ற முடியுமா? இதற்கு மாற்று இருக்கிறதா? இவர்களை வீழ்த்த முடியுமா என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரில்தான் எளிய மகள் மம்தா பானர்ஜி வந்து தூக்கி வீசினார். அதை போல நம்மால் ஏன் முடியாது? ஏன் இந்த இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுகவை நம்மால் தூக்கி வீச முடியாது?
ஐயா கலைஞரை விட்டால் அம்மையார் ஜெயலலிதா, அம்மையார் ஜெயலலிதா விட்டால் ஐயா கலைஞர். எத்தனை ஆண்டுகளுக்கு, எத்தனை ஆண்டுகளுக்கு பேயை விவாகரத்து செய்து பிசாசை திருமணம் செய்வது, பிசாசை விவாகரத்து செய்வது, பேயை திருமணம் செய்வது, எத்தனை ஆண்டுகளுக்கு மாறி மாறி. எவ்வளவு பெரிய கொடுமை இது. அநீதியை எதிர்க்க துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்ளுகிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். அப்படி தொடர்ச்சியாக சகிச்சு சகிச்சு சகித்து தான் எமது இன மக்கள் அடிமையாகி நிற்கிறார்கள். அவர்களுக்கு தெரிகிறது, முறையற்ற கேடுகட்ட தரமற்ற நிர்வாகம் நாடெங்கிலும். உண்மையும் நேர்மையும் எளிமையுமான இருந்த நிர்வாகம் இன்னைக்கு ஊழல் லஞ்சமாக மாறி நிற்கிறது, ஆடம்பர நிர்வாகமாக மாறி நிற்கிறது. தமிழன் தன்மானத்திற்காக கட்சி தொடங்கினான், சுயமரியாதைக்காக இயக்கம் கண்டு வந்தான். ஆனால் இன்னைக்கு அவமரியாதையின் அடையாளமாக, அவமான சின்னமாக மாறி நிற்கிறான். உலகத்தில் எத்தனையோ மொழிவழி தேசிய இனங்கள் வாழ்கிறது. ஆனால் எந்த இனமும் தன்மானத்திற்கென்று கட்சி கண்டதில்லை, இயக்கம் கண்டதும் கண்டான். அவன்தான் இன்றைக்கு அவமான சின்னமாக அழைக்கிறான். யோசித்து பாருங்கள். அம்மையார் ஜெயலலிதா சிறைக்கு போய்விட்டார். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து சிறைக்கு போய்விட்டார். அவரை வழிபட்டு விடுதலை செய்ய முடியாது, வழக்காடிதான் விடுதலை செய்ய முடியும். ஆனால் என் அன்பு சொந்தங்கள் கோயில் கோயிலாக போய் வழிபட்டார்கள். அம்மையார் ஜெயலலிதா என்ன பரிமைய புரட்சிக்கு போராடிய ஆங் சான் சூகி வீட்டு சிறையில் இருக்கிறார் பல ஆண்டுகளா, விடுதலைக்கு போராடினார்களா? இல்லை. ஊழல், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, அதிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்று கோயில் கோயிலாக வேண்டுதல். ஈழ நிலத்தில் லட்சக்கணக்காக நமது மக்கள் செத்து விழுந்தார்கள். அவர்களுக்காக ஒருவர் கூட ஒரு சூடங்கொளுத்தல, ஒரு ஊதுபத்தி கொளுத்தல, ஒரு சாம்பிராணி ஏற்றி வைக்கல, ஒரு பூவெடுத்து ஒரு கோயில்ல போடல, ஒருத்தங்கூட வேண்டல. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா விடுதலையாக வேண்டும் என்று பல்லாயிரக்கணக்கில் மொட்டை மொட்டை அடித்துக் கொண்டு காவடி தூக்கி, பால் காவடி, பன்னீர் காவடி, முளைப்பாரி தூக்கி கொண்டு மக்கள் வழிபட்டு கொண்டிருந்தார்கள். மக்களை கூட்டிக் கொண்டு மொட்டை அடித்து விட்டது யார்? ஒரு மொட்டை அடிப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய். அடித்து விட்டவன் யார்? அமைச்சர், எம்எல்ஏ. மக்களை மொட்டை அடித்த அமைச்சரோ எம்எல்ஏவோ எவராவது ஒருத்தர் மொட்டை அடித்துக் கொண்டாரா? இல்லை. அது எதை உணர்த்துகிறது? ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டு நீங்க முதலமைச்சராக்கினீர்களால் உங்களை மொட்டைதான் அடித்து விடுவோம் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறது.
மக்கள் வேண்டுகோள், வேண்டுதல். மான தமிழ் மக்கள் உலகத்திற்கு நாகரிகம், பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் மண் தரையிலே சோறை போட்டு சாப்பிடுகிறார்கள் கோயில் வாசலில். அதில் என் குல பெண்கள் எல்லாம் மண் சோறு, மண்ணில் சோறை போட்டு சாப்பிடுகிறார்கள். வாழை இலையிலையும் தட்டிலையும் சாப்பிடும் போதே கண்ட கண்ட நோய் வந்து சேர்கிறது. தரையில், மண் தரையில் சோறை போட்டு சாப்பிடுகிற தமிழ் மக்கள் எங்கே போகிறது நாடு என்று பாருங்கள். மண் தரையில் மந்திரிகள் எல்லாம் மேல் சட்டை இல்லாது மஞ்ச தண்ணியை உடம்பில் கொட்டி கொண்டு கோயில் கோயிலாக சுத்துகிறார்கள், உருளுகிறார்கள். எதற்காக? அம்மா விடுதலையாக வேண்டும் என்று. நாங்கள் தெரு தெருவாக வந்து கத்துகிறோம். எதற்காக? அம்மாவிடமிருந்தும் ஐயாவிடமிருந்து என் இன மக்கள் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக. அவர்கள் கோயில் கோயிலாக சுத்தினார்கள், நாங்கள் தெரு தெருவாக வந்து கத்துகிறோம். என் மக்களின் விடுதலைக்கு, என் மண்ணின் விடுதலைக்கு. அறிவார்ந்த எனது மக்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் விடுதலை முதலில் வேண்டியது ஐயா கருணாநிதியிடமிருந்து ஜெயலலிதாவிடம் இருந்துதான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என் தாய் சொல்லுவாள், சட்டியில் அரிசியை போட்டு வறுத்து கொண்டிருக்கிற போது அடுப்பு சட்டி சுடுது என்று அரிசி அப்படியே கொதித்து அடுப்பிலே விழுவது போல திமுக மிக கொடுமையான ஆட்சியாக இருக்கிறது என்று தப்பிக்க ஜெயலலிதா என்ற அடுப்பில் விழுவது, ஐயோ இந்த அடுப்பு சுடுதே என்று மறுபடி சட்டியிலே போய் வறுபடுவது, இந்த மாறி மாறி அனுபவிக்கிற இந்த கொடுமையை மாற்றி நமக்கான அதிகாரத்தை நாம் நிறுவுவோம். வந்து நிற்கிற உங்கள் மகன் தலைவனா? இல்லை, உங்களில் இருந்து வந்தவன், உங்களுக்காக வந்தவன். உங்களைப் போல பார்த்து பார்த்து சகித்து சகித்து வெந்து வெந்து நொந்து நொந்து செத்து போன இனத்திலிருந்து கடைசி நம்பிக்கையாக வந்த மகன். நான் எனது உணவை நானே எடுத்து உண்பது போல, எனக்கான மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல, எனது உரிமையை, எனது விடுதலையை, எனக்கான அரசியலை நானே செய்வது, போராடி பெறுவது என்ற முடிவோடு வந்த மகன். அப்படித்தான் என்னோடு நிற்கிற இந்த பிள்ளைகள். நாங்கள் வானத்திலிருந்து இறங்கி வரல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்தோம், உங்கள் உடன் பிறந்து வந்தோம், உங்களுக்காகவே வந்தோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தல் என்பது ஒரு மாற்றத்திற்கான காலம், தமிழ் தேசிய இனத்தின் தேர்தலுக்கான காலம், இது புரட்சிக்கான காலம். அரை நூற்றாண்டு காலமாக மொழியை சிதைய கொடுத்து, இன உணர்வு மான உணர்வை அழிய கொடுத்து, தன்மானத்தை இழந்து அவமான சின்னமாக அலைந்து பஞ்ச பராரிகளாக அரிசிக்கும் பருப்புக்கும் அன்றாட தேவைக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற கேவல இழிநிலையில் நிற்கிற எனது இன மக்கள் இனிமையாவது எழுந்து எண்ணற்ற வளங்கள் இந்த நிலம் முழுமைக்கும், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், கடல் வளம், எண்ணற்ற வளங்கள், அளப்பரிய உழைப்பு, மனித ஆற்றல் அவற்றையும் கொண்டிருக்கிற இந்த இனம் இனிமேலாவது உழைத்து தன்மானத்தோடு எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு வாழ வேண்டும் என்று வாழ வேண்டும். மறுபடியும் மறுபடியும் வாக்கு செலுத்தி பணத்தை வாங்கி கொண்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு வாக்கு செலுத்துவது. ஒரு தாயிடத்தில் கேட்டேன், ஐநூறு ரூபாய் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தினியா அம்மா? ஆமாம். ஐநூறு ரூபாய் வாங்கி என்ன செய்தாய்? ஐந்து நாட்கள் பசியாமல் சாப்பிட்டோம் என்று அந்த தாய் சொன்னாள். ஐந்து நாள் பசியாமல் சாப்பிட்டீர்கள், ஆனால் அடுத்து வருகிற ஐந்து ஆண்டுகள் பட்டினி கிடப்பீர்களே அம்மா, என்ன செய்வீர்கள் என்று கேட்டால் தலையை சொறிகிறாள். உங்கள் பிள்ளைகள் ஐந்து நாள் பசி தீர்க்க வந்த பிள்ளைகள் அல்ல, உங்களின் நிரந்தர பசியை போக்க வந்த பிள்ளைகள் என்பதை என் அறிவார்ந்த மக்கள், என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். கற்றவர்கள் நிறைந்து வாழ்கிற சமூகம் ஒரு நாடு. கற்றவர்கள் அரசியல் செய்ய வருவதில்லை. அதனால் கயவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், ஊரான் நிலத்தை படித்து சொந்தமாக்கிக் கொள்பவர்கள், கோடி கோடியாக லஞ்சம் ஊழல் மூலமாக சம்பாதிப்பவர்கள், இவர்களெல்லாம் அரசியல் செய்ய வருவதால் தான் நாடு சுடுகாடாக மாறி நிற்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்று சொல்கிறார். அப்படி இருக்கிறதா? இன்று அரசியல் பெரும் லாபம் ஈட்டுகிற தொழிலாக மாறி நிற்கிறதா இல்லையா? அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது அந்த மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் எங்களுக்கு கற்பிக்கிறார். அவன் வழி வழியே வந்த மான தமிழ் பிள்ளைகள், வீர தமிழ் பிள்ளைகள் நாங்கள். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்பதை உணர்ந்து இந்த மண்ணிலே களப்பணியாற்ற வந்திருக்கிறோம். எங்கிட்ட பணம் இல்ல, பணம் இல்ல. பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்றால் அது கேடுகட்ட பணநாயகம். எங்கே மாண்புமிக்க ஜனநாயகம்? இந்த அரசியலுக்கா, இந்த ஜனநாயகத்திற்கா, இந்த பணநாயகத்திற்கா அரும்பாடுபட்டு நமது அருமை முன்னோர்கள் போராடி இந்த விடுதலையை பெற்றார்கள். அதற்காக பெற்றார்கள். மக்களின் உழைப்பை சுரண்டி மக்களை பசியிலும் பஞ்சத்திலும் போட்டுவிட்டு கோடி கோடியாக சொத்துக்களை குவிக்கவா? அதற்காகவா?
நீங்களே பாருங்கள், ஒரு தலைவன் இந்த நாட்டை ஆண்டான். ஓராண்டு ஈராண்டு அல்ல, ஒன்பது ஆண்டுகள் ஆண்டு இறந்து போனான். அவன் வாழ்ந்த வீட்டை வாழ்ந்த வீட்டை அரசாங்கம் எடு வீட்டுக்கார் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். அவருடைய காரை கட்சி எடுத்துக்கொண்டது. அவருடைய கார் பயன்படுத்தி கொண்டதை கட்சி எடுத்துக்கொண்டது. ஒண்ணுமே இல்லை. ஆனால் வரலாறு அந்த தலைவனின் பெயரை எடுத்துக்கொண்டது. அவன் தான் காமராஜ் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவன் சாகும்போது அந்த தலைவன் சட்டப்பையில் வைத்திருந்தது வெறும் பத் நூத்தி பத்து ரூபாய். என் அன்பிற்குரிய மக்களே, அப்படி ஒரு எளிமையான தலைவன் எங்கோ இல்ல, நம்ம தாத்தன், நம்ம அப்பா காலத்தில் ஆண்டவன். இப்போதுதான் இப்போதுதான் படிக்காதவன் ஆண்ட காலத்தில் பண்பாடோடு இந்த நாடு இருந்தது. ஊழல் லஞ்சமற்று இருந்தது. உண்மையும் நேர்மையும் எளிமையுமாக இருந்தது. எல்லாருக்குமான அதிகாரமாக அந்த அதிகாரம் இருந்தது. ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடற்று இந்த தமிழ் சமூகம் வாழ்ந்தது. அந்த தலைவன் வரும்போது, மக்களை சந்திக்க வரும்போது எலிப்படை, பூனைப்படை, இசட்டு படை, ஒய்ப்படை எல்லாம் இல்லை. காரில் போய்கொண்டிருக்கிறார். முன்னாடி ஒரு பாதுகாப்பு ஊர்தி, சைரன் சத்தம், சங்கு சர சர ச வங்கி வங்கின்னு சத்தம் போட்டு போகுது. ஏ வண்டியை நிறுத்துங்கிறாரு. என்னதுன்னு கேட்கிறாரு. பாதுகாப்புங்கிறான். இவர் சொல்றாரு, நான் செத்தா உடனே சங்குதிக்கிட்டு போற, இங்க வா, எங்க போயிட்டு இருக்காதுன்னு. பாதுகாப்பு, சொந்த நாட்டுக்குள்ள போற எனக்கு எதுக்கு பாதுகாப்பு, எடுத்துட்டு போய் வண்டியை போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்து, தண்டமா பெட்ரோல் செலவு என்று சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் இன்றைக்கு இருக்கிறாரா? இருக்கிறாரா சொல்லுங்கள். முதலமைச்சராகி மேசையில போய் உட்கார்றாரு. ரெண்டு பக்கமும் கோப்புகள், ஃபைல்கள், கோப்பு வந்து வைக்கிறான். இது என்னன்னு கேட்கிறாரு. ரெண்டு பக்கம் இருக்கே, இது என்னன்னு. இது முக்கியமான ஃபைல், இது முக்கியம் இல்லாத ஃபைல், சாதாரண ஃபைலுங்கிறான். முக்கியம் இல்லாத ஃபைல் எல்லாம் முதலமைச்சர் மேசைக்கு வருதான்னு கேட்கிறாரு ஒரு தலைவன். இதுல எல்லாமே முக்கியம், இதை சீக்கிரம் பார்த்து அனுப்பணும், அது ரொம்ப முக்கியம், குடுன்னு கேட்கிறாரு. அப்படிப்பட்ட நிர்வாகம் இன்னைக்கு இந்த நாட்டுல இருக்கா? இருக்கா பாருங்க. அவர் ஆட்சி காலத்தில் தண்ணீர் விற்பனை பொருளாக இருந்ததா? அவர் ஆட்சி காலத்தில் கல்வி காசு கொடுத்து படிக்கிற ஒரு சந்தை பொருளாக இருந்ததா? அவர் ஆட்சி காலத்தில் மருத்துவம் காசு கொடுத்து வாங்குகிற ஒரு வியாபார பொருளாக இருந்ததா? வியாபாரிகள் கையில் அதிகாரம் போனது, அனைத்தும் வியாபாரமாய் போனது. படிக்க காசு, படித்து விட்டு வேலைக்கு காசு, வேலையிலிருந்து ஒரு இடத்துக்கு பணிமாற்றம் செய்ய வேண்டுமானால் அதற்கு காசு, பிறக்க காசு, இறந்து போனால் இறப்பு சான்றிதழ் வாங்க காசு, எரிக்க காசு, புதைக்க காசு, எல்லா லஞ்சம் ஊழல்.
இதையெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்து மாற்ற முடியாது, போராடித்தான் மாற்ற முடியும். அந்த வாய்ப்பை காலம் உங்களுக்கு கையளித்திருக்கிறது, வரலாறு உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறது. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களின் வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதத்தை ஏந்துங்கள். நீங்கள் போட்ட வாக்கில்தான் இன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதாவிற்கு, ஐயா கலைஞருக்கு இவ்வளவு பெரிய உயரம். அவர்களை இந்த உயரத்தில் வைத்தது நமது கைகள், நமது கரங்கள். அதை மாற்றுங்கள், மாற்றி அழுத்துங்கள். இரட்டை இலையில் அழுத்தியது போதும், உதய சூரியனில் அழுத்தியது போதும். இந்த ஒரு முறை இரட்டை மெழுகுவர்த்தியில் அழுத்துங்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை. அதில் செலுத்துங்கள். சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தன்னை மாற்றலாம். என் அன்பிற்குரிய மக்களே, இது நமக்கான அதிகாரம். நீங்கள் ஐயா கலைஞருக்கு வாக்கு செலுத்தி உதயசூரியனில் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தால் அந்த அதிகாரம் அவருக்கும் அவர் மகன்களுக்கும் அவர் மருமகளுக்கும் அவர் பேரன்களுக்கும் அவர் பேத்திகளுக்குமான அதிகாரமாக மாறும். அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்தால் அது அவருக்கும் அவருடைய அருமை தோழி ஜெய சசிகலாவுக்கும் அவருடைய குடும்பங்களுக்குமான அதிகாரமாக மாறும். அப்படித்தான் இருக்கிறது, இருக்கும். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தியில் வாக்கு செலுத்தினால் இந்த அதிகாரம் உங்களுக்காக இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். நாங்கள் சொல்லுகிறோம் அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்று சொல்லுகிறோம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. எனவே துன்பப்பட்டு துயரப்பட்டு அல்லல் பற்று அவதியுற்று இருக்கிற என் அன்னை தமிழ் சமூகமே, இந்த வாய்ப்பை தவறவிடாதீர்கள், தவறவிடாதீர்கள். காசுக்கு மதிப்புமிக்க உரிமையை விற்கிற அந்த மடத்தனத்தை செய்யாதீர்கள். அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், மதிப்புமிக்க உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்கு விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார். தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர் சொல்லுகிறார், ஓட்டுக்கு பணத்தை கொடுப்பவன் பாவி, அதை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகி என்று சாடுகிறார். அந்த தேச துரோக செயலை செய்து விடாதீர்கள். தமிழன் தோட்டை அடவு வைப்பான், தொங்கட்டானை அடவு வைப்பான், மனைவியின் கால் கொலுசை அடவு வைப்பான், அண்டாவை அடவு வைப்பான், குண்டாவை அடவு வைப்பான், ஏன் வீட்டையே அடவு வைப்பான், கட்டிய பொண்டாட்டியின் தாலியை கூட அடமானம் வைப்பான். ஆனால் தமிழன் தன் தன்மானத்தை ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான், தன் இனமானத்தை ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான் என்பதை இந்த தேர்தலில் காட்டுங்கள். நெஞ்சு வெடிக்க வெடிக்க மூச்சை பேச்சாக்கி உங்கள் முன்னே ரத்தம் வேர்வையாக உருகி ஓட ஓட உடம்பெல்லாம் உப்பு பூக்க கத்தி நிற்க வேண்டிய தேவை. எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் உங்களை நேசிக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எளிய மக்களின் பிள்ளைகள் வெறுங்கையோடு இரு கரங்களையும் விரித்து நிற்கிறோமே, ஏன்? உங்களை ஆற தழுவி அன்பு கொண்டு நேசித்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் என்பதால்.
எங்களை விட உண்மையும் நேர்மையுமாக உங்களை நேசித்து நிற்கிற ஒரு பிள்ளை இனி வரமாட்டான், வந்தது இல்லை. எப்படியாவது உங்களை ஏமாற்ற வேண்டும் என்ற கனவுதான் இதுவரை இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. ஆடு கொடுக்கலாம், மாடு கொடுக்கலாம், தொலைக்காட்சி கொடுக்கலாம், மாவரைக்கிற எந்திரம் கொடுக்கலாம், மடிக்கணினி கொடுக்கலாம், எதையாவது கொடுத்து இந்த மக்களிடத்திலே வாக்கை பெற்று ஆட்சிக்கு வரலாம். அதான் அவர்கள் கனவு. எங்கள் கனவு இதையெல்லாம் எப்பாடுபட்டேனும் மாற்ற வேண்டும் என்பது எங்கள் கனவு. அவர்களுக்கு நம்மை ஆள வேண்டும் என்கிற கனவு. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு எல்லோரையும் போல எம் இன மக்களும் வாழ வேண்டும் என்கிற கனவு. இந்த புனித கனவை புரிந்து கொண்டு என் உறவுகள் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். நான் ஓட்டு கேட்டு உங்களிடத்தில் வரல, நம் இனத்தின் உரிமையை கேட்டு வந்திருக்கேன். நான் வாக்கை கேட்டு உங்களிடத்தில் வரல, நம் இனத்தின் எதிர்கால வாழ்க்கையை கேட்டு வந்து நிற்கிறேன். யாரை நம்பி நிற்கிறேன்? என்னை பெற்ற உங்களை, என் உடன் பிறந்த என் அண்ணன் தம்பி உங்களை, என் அக்கால் தங்கி உங்களை நம்பி இந்த பிள்ளைகள் நிற்கிறோம். வந்தவன் போனவனுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி வாழவும் ஆளவும் வைத்த அழகு வார்த்தை என் தமிழ் சமூக மக்கள், இந்த மண்ணின் மக்கள், மான தமிழ் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். ஓடுகிற காருக்கு எரிபொருள் நிரப்ப காசு இல்ல, சாப்பிடுவதற்கு காசு இல்ல, கையேந்தி உண்டியல் கொடுக்கிறோம், பிச்சை எடுக்கிறோம். அதையும் பெருமையா நினைக்கிறோம். ஏன்? என் தாய் தமிழ் சொந்தங்களிடத்துலதான் நாங்கள் பிச்சை எடுக்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். எனக்கிட்ட பணம் இல்லாம இருக்கலாம், அதில் நான் ஏழையா இருக்கலாம், ஆனால் தன்னலமற்ற உண்மையும் நேர்மையுமாக என் மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்கிற உறுதியான மனம் என்னிடத்தில் இருக்கிறது. அதில் நான் மிகுந்த செல்வந்தன். மிக உயர்ந்த நிலையில் என் பிள்ளைகள் நிற்கிறோம். போட்டியிடுற இருநூத்தி முப்பத்தி நாலு பேர், புதுச்சேரி காரைக்காலில் போட்டியிடுகிற பேர் எவனும் பழைய ஆள் இல்லை, எல்லாம் புதுசு. முதன் முதலாக தேர்தலை சந்திக்கிறோம். மாற்றுனா எல்லாரும் மாற்று இல்ல, நாம் தான் மாற்று, நாம் தமிழரே மாற்று. ஏன் மாற்று? நாங்கள் திராவிடர்கள் என்றார்கள், இல்லை நாங்கள் தமிழர்கள் என்றோம், அது மாற்று. பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்றார்கள், இல்லை பணம் இல்லை என்றாலும் இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எங்களாலும் அரசியல் செய்ய முடியும் என்று நின்றோம். மாற்று, அதுதான் மாற்று. எல்லாம் புதுசு. தாயின் மாரில் கறந்த போல் பால் போல தூய உள்ளத்தோடு வந்து நிற்கிறோம் என் மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைப்பதற்கு. அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்க என்று ஆகி நிற்கிறது. இல்லை இல்லை, என் அன்பு மக்களுக்காக உழைக்கத்தான் அரசியல் என்பதை காட்டுவதற்கு இந்த தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம். எனவே என் மதிப்புமிக்க சொந்தங்களே, என் பேரன்பிற்குரிய பெற்றோர்களே, என் உயிருக்கினி என் உடன் பிறந்தவர்களே, உங்கள் சின்னம் நமது சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. இது நாம் தமிழர் கட்சியின் சின்னம் அல்ல, நம் ஒவ்வொருவருடைய சின்னம் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் வாக்கை தாருங்கள். மதிப்புமிக்க வாக்கை தந்து எளிய மக்கள் எங்களை, உங்களின் பிள்ளைகள் எங்களை வலிமை மிக்க பேராற்றலாக இந்த நிலத்திலே மாற்றுங்கள். என் அன்பிற்குரிய சகோதரன் கலீல் ரஹ்மான் அவர்களுக்கு இந்த தொகுதியிலே, வாணியம்பாடி தொகுதியிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களிடத்தில் நான் கேட்டது போல நீங்கள் ஒவ்வொரு உறவுகளிடத்திலும் நம் உடன் பிறந்தார்களிடத்திலும் கேட்டு இதை ஒரு புரட்சி தீயாக பற்ற வையுங்கள். இதை விட்டால் வேற வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து இந்த தேர்தலை நம் இனத்திற்கான தேர்தலாக, இதுவரை ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிகளிலிருந்து ஒரு மாறுதலாக பயன்படுத்தி நீங்கள் எங்களை வெல்ல வையுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி, இது மாற்றத்திற்கான எண்ணம் என்பதை கவனத்தில் வைத்து நீங்கள் செலுத்தும் வாக்கு நம் இனம் காக்கும், நம் மண்ணை காக்கும், நம் மானம் காக்கும். உங்கள் முடிவு நம் இனத்தின் விடிவு. உங்களின் உன் புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். நாம் தமிழர் அரசு அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.